வணக்கம் நண்பர்களே, நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஆப்ஷன் பிரீமியம் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ். இந்த லெவலை பயன்படுத்தி நம்ம எப்படி வந்து அந்த ஸ்ட்ரென்த்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கால் ஸ்ட்ரென்த்தாக இருக்கா, புட்டு ஸ்ட்ரென்த்தாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த நம்ம மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் மட்டுமே நம்ம பயன்படுத்தி அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் அதுதான் சொல்கிறது. ஸ்கிப் பண்ணிவிட்டு டவுட் கேட்க வேண்டாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுமையாக நான் எல்லாமே இதில் வந்து கவர் பண்ணியிருப்பேன். ஸோ நான் கவர் பண்ணாத விஷயம் ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க, அது எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா புரியும். ஸோ ஓகே, நம்ம வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்காங்க அப்படின்ட்டு. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் முதல்ல ரீட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். நான் இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இங்கே சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தயவு செய்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்காதீங்க. ஓகே, நம்ம ப்ரீமியம் வந்து ப்ரீமியமோட அடிப்படையில் எப்படி வந்து நம்ம வந்து மார்க்கெட் ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு கோர்ஸ் நம்ம வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது முழுமையாக அந்த கோர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியமோட லெவல்ஸை வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணுவோம். அந்த ப்ரீமியம் ப்ரைஸ் வச்சு நம்ம கால்குலேஷன் பண்ணிட்டு அதை வச்சு நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ட்ரெண்டை நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த கோர்ஸில் இருக்கும். ஓகேவா? இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நேத்திக்கு நம்ம கொடுத்த லெவல்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் இன்னும் நம்ம வந்து பண்ண வேண்டாம். ஓகேவா? சரி, இப்போ பொதுவாக மார்க்கெட் வந்து நம்ம நிறையா வீடியோக்களில் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ப்ரீவியஸ் க்ளோஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்புறம் வந்து ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்கப்புறம் தான் அந்த ஹை லோ அப்படிங்கிறது ரொம்ப வந்து அதுக்கப்புறம் தான். ஓகேவா? சரி, ஸோ இப்போ நம்ம வந்து டெய்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 கீழே 2 லெவல்ஸ் இருக்கும். ஸோ லோவில் 2 லெவல் கொடுத்துருப்போம், அதே மாதிரி மிடில் 2 லெவல் ஒரு லெவல் கொடுத்துருப்போம், மிடிலுக்கு மேலே ஒரு 2 லெவல் கொடுத்துருப்போம். அப்போ மொத்தம் வந்து நம்ம கொடுத்துருக்க லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 லெவல் இருக்கும். ஸோ இது வந்து சென்டரில் இருக்கக்கூடியது வந்து மேஜர் லெவல் அப்படிங்கிற பேரில் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த மேஜர் லெவலுக்கு மேலே ப்ரீமியம் இருக்கிறப்போ அந்த ப்ரீமியம் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து எல்லா இதுலேயும் சொல்லியிருப்போம். ஸோ அதுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ப்ரீவியஸோட க்ளோஸ் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ், அப்புறம் வந்து ஓப்பன். ஒரு ப்ரீமியம் ப்ரீமியம்னு இல்லை, எந்த ஒரு ப்ரைஸாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு ஓப்பனுக்கு மேலே இருக்குதா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ஓப்பன் அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்ப நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ ஓப்பனுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா previous close. So previous close அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் அப்படிங்கிறது முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னாலே இந்த இடத்துல ஓப்பன் இருக்கு, இந்த இடத்துல ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்கு அப்படின்னா அது பாசிட்டிவ் ஓப்பன். ஓகேவா? ஸோ அப்போ மார்க்கெட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஆகுதுன்னா, அப்போ பாசிட்டிவ் ஓப்பன் அப்படின்னா நம்ம வந்து அதாவது மார்க்கெட் மேலே போகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன், அந்த சூழ்நிலை தான் மார்க்கெட்டில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து சார்ட்டில் உங்களுக்கு கிளியராக காமிக்கும்போது அது புரிய வரும். ஸோ இது முதல்ல வந்து நம்ம இன்னைக்கு என்ன லெவல்ஸ், நாளைக்குள்ளான லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து டெய்லி லெவல்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்ல, அந்த லெவல்ஸில் வந்து முதல்ல வந்து நாளைக்கு லெவல் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். மேஜர் லெவல் அப்படின்னா 124 ரூபாவில் ஆக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ மேஜர் லெவல் 124. மேஜர் லெவலுக்கு மேலே ரிவர்சல் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு அப்சைடில் ரெண்டு லெவல் இருக்கும். 181, 251 அப்படிங்கிறது ஒரு லெவல். ஓகேவா? கீழே டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா 81, 50 ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல். ஸோ இப்போ நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு லெவல் வந்து நம்ம வந்து கொடுப்போம். அந்த லெவல் வந்து மேஜர் லெவலுக்கு மேலே ரெண்டு லெவல் இருக்கும், அதுக்கு கீழே ரெண்டு லெவல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இதில் எக்ஸ்ட்ராவான ஒரு லெவல்ஸ் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எடுத்திருக்கிற ப்ரீமியம், இன்றைக்கி நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கிற ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,300, 25,300 அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நம்ம வந்து அட் the மணியாக நான் எடுத்திருக்கிறேன். ஓகேவா? ஸோ இது எதுக்காக அட் the மணியாக எடுத்தேன் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நான் வந்து நம்மளோட கிளாஸ் ஜாயின் பண்ணவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு ப்ரீமியமுக்கு எப்படி நம்ம வந்து அட் the மணி எதுன்னு கண்டுபிடிக்கும். இன்றைக்கி மார்க்கெட் வந்து க்ளோஸ் வந்து 250 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் இன்றைக்கி வந்து ஆக்டிவாக இருக்குது. ஆனால் நம்ம எடுத்திருக்கிற ப்ரீமியம் அட் the மணி வந்து 300 எடுத்திருக்கோம். எதனால் அப்படிங்கிறது நம்மகிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ண எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? சரி. ஸோ அப்போ அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அட் the மணி எது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதுக்கு நம்ம வந்து ப்ரீ பிளான் நம்ம பண்ணிக்கலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஓகேவா? சரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் இந்த மேஜர் லெவலுக்கு மேலே மார்க்கெட் இருக்கிறப்ப பை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த அட் the மணிக்கு ஐடிஎம் புட் எடுக்கணும் ஃபர்ஸ்ட். ஓகேவா? ஐடிஎம் புட் எடுக்கணும். அப்போ அட் the மணி அப்படின்னா 25,300 அப்படிங்கும்போது 25,400 அப்படிங்கிற கால் ப்ரீமியமோட ப்ரீவியஸ் லோ வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ அந்த ப்ரீவியஸ் லோ தான் 165 ரூபா அப்படிங்கிறத நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அப்போ ஒரு ப்ரீமியம் வந்து அட் the மணி வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னா அப்போ ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஐடிஎம் புட்டு வந்து வீக் ஆகணும். அது வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியானா மட்டும்தான் கால் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ இதுதான் வந்து லாஜிக். ஓகேவா? அப்போ இந்த ப்ரீமியம் வந்து எப்படி வந்து அதோட ப்ரீவியஸை கட் க்ளோஸ் வைக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும் ஃபர்ஸ்ட். இது ப்ரீவியஸ் கீழே க்ளோஸ் வைக்கிறப்போ அப்போ இங்கே நமக்கு கால் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பனுக்கு மேலே இந்த நம்ம மேஜர் லெவல் நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லையா, அந்த மேஜர் லெவலுக்கு மேலே இருக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இந்த மூணு கண்டிஷனும் இந்த ப்ரீமியம்ல இருக்குது அப்படின்னா அதே மாதிரி இந்த ப்ரீமியம் ஓப்பனுக்கு கீழே இருக்கணும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கணும். ஸோ லோ அப்படிங்கிறத கட் பண்ணியிருக்கணும் ஒன்று. ஓகேவா? அப்புறம் வந்து நம்ம இங்கே வந்து மேலே வந்து ஒரு லெவல் கொடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து மேஜர் லெவலுக்கு மேலே ஒரு ப்ரீமியம் மேலே வருதுன்னா அதுக்கான மேஜர் லெவலுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ரிவர்சல் லெவல் அப்படின்னு ஒரு லெவல் கொடுத்துருப்போம் எப்பவுமே. இன்னைக்கு வந்து 181 ரூபா இருக்கு இல்லையா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லெவல்ஸ் இருக்கும். ஸோ அந்த மேஜர் லெவலு, அதாவது மேஜர் லெவலுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ரிவர்சல் லெவல் இருக்கும் இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் ரிவர்சல் லெவலுக்கு கீழே இந்த ப்ரீமியம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ரூல். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும்? ஓப்பனுக்கு கீழே இருக்கணும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கணும், அப்புறம் லோ. ஸோ லோவை கட் பண்ணி கீழே வருதா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட இந்த லெவலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மேஜர் லெவலுக்கு மேலே ஒரு லெவல்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ மேஜர் லெவல் இங்கே இருக்குன்னா மேஜர் லெவலுக்கு மேலே அடுத்து ஒரு ரிவர்சல் லெவல் இருக்கும். அப்போ இதுதான் மேஜர் லெவல் நமக்கு. அடுத்து ரிவர்சல் லெவல் அப்படிங்கிறது இந்த ப்ளூ கலர் லைன். ஓகேவா? ஸோ 181 ரூபா இன்னைக்கு நமக்கு ஆக்ட் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு என்ன, அதுக்கு முந்தின நாள் என்ன அப்படிங்கிறது நேத்திக்கான லெவல்ஸ் நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு. அப்போ இந்த லெவலும் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ இந்த லெவலுக்கு இன்சைடில் இருந்து இதோட ஓப்பன் இதோட இன்சைடில் இருந்து அதே மாதிரி லோவும் இந்த இன்சைடில் இருக்குது. ஸோ அப்படி லோவை கட் பண்ணுறப்போ இந்த ப்ரீமியம் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. கால் ப்ரீமியம் அட் the மணியோட ப்ரீமியம் இது இன்னைக்கு அட் the மணி 25,300 இல்லையா? ஸோ அது என்னைக்கு அட் the மணி நம்ம எடுக்கிறோமோ ஒவ்வொரு நாளும் அந்த அந்த அதுக்கான ஐடிஎம்மோட புட் ஆப்ஷன் லெவல் நீங்கள் பார்த்துக்கிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ பார்த்தோம்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதோட நீங்கள் ஒன்றுமே இல்லை, இப்போ இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ இதோட க்ளோசிங் ப்ரைஸ் எடுத்து நீங்கள் வந்து ஏடிஎம்ல நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி ப்ரீவியஸ் லோ அப்படிங்கிறத எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஓப்பன் ஆகுறப்போ அந்த ப்ரைஸோட ஓப்பன் லெவலை மட்டும் இங்கே மென்ஷன் பண்ணீங்கன்னா முடிஞ்சுச்சு. ஓகேவா? அவ்வளோதான். ஒரு ஓப்பன் லெவலோட அதோட ப்ரைஸை மட்டும் எடுத்து மென்ஷன் பண்ணீங்கன்னா அப்போ ஈஸியாக மார்க்கெட் வந்து ஸ்ட்ரென்த் வந்து எதுவாக ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது ஐடிஎம்ல இருந்து ஓடிஎம்மாக மாறப்போதா இல்லை ஏடிஎம்ல இருந்து ஐடிஎம்மாக மாறப்போதா அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்டாக நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஏடிஎம்னா என்ன? ஸோ ஏடிஎம் 25,300. அப்போ ஏடிஎம்ல இருந்து மார்க்கெட் வந்து 400 ஒரு 100 பாயிண்ட் மேலே போயிடுச்சு அப்படின்னா அப்போ இந்த ஏடிஎம் அப்படிங்கிறது என்ன ஆகும்? ஐடிஎம்மாக மாறிடும் நமக்கு. ஓகேவா? ஸோ இப்போ இந்த இருக்கக்கூடிய இந்த 400 அப்படிங்கிற ப்ரீமியம் என்ன ஆகும்? ஸோ அது வந்து ஐடிஎம்மாக மாறிடும், சாரி ஏடிஎம்மாக மாறிடும். ஓகேவா? ஸோ ஐடிஎம்மாக இருக்கக்கூடியது ஏடிஎம்மாக மாறிடும், ஏடிஎம்மாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து ஐடிஎம்மாக மாறிடும். ஸோ இதுதான் வந்து இதோட சிம்பிளான ஒரு புரிதல். நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்டை வந்து ஸ்ட்ரென்த் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே லைவாக வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து மார்க்கெட் டைரக்ஷனை புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நீங்களே லைவாக அனலைஸ் பண்ணிவிட்டு மார்க்கெட் டைரக்ஷனை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிடலாம். இதுதான் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ இந்த நம்ம கொடுக்கக்கூடிய இந்த லெவல்ஸ் எல்லாமே டெய்லி வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், டெய்லி வீடியோ. ஸோ அந்த வீடியோ நீங்கள் அந்த லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதுதான் இன்றைக்கி நம்ம சொல்ல வந்த விஷயம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ நிறைய நண்பர்கள் பார்க்குறீங்க. பார்க்குற எல்லா நண்பர்கள்ட்டையுமே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, லைக் அப்புறம் வந்து கமெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கமெண்ட்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட கருத்தை நீங்கள் பதிவிட்டீங்க அப்படின்னா அது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம எந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ஷன் ரிலேட்டடாக மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனில் இருக்கக்கூடிய அந்த லெவல்ஸ்லாம் நம்ம எதெல்லாம் வந்து கொடுத்தா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத என்னால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒன்று. ஓகே. ஸோ அப்புறம் வந்து புதுசாக நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லி இந்த ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் வச்சு நம்ம வந்து அனலைஸ் பண்ணி ஒரு லெவல்ஸ் கொடுக்கணும். அந்த லெவல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்து, அந்த மேன்மையான கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். Thank you.